மின்வாரிய கேங்மேன் ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் நுழைவுவாயில் அருகில் ஜூலை 24ஆம் தேதி தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் நுழைவுவாயில் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மாநில துணை பொதுச் செயலாளர்கள் ஏ. லிங்கேஸ்வரன், ஸ்ரீராம், அறிவழகன், அஜித்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். அப்போது அவர்கள் அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு நுழைவு வாயில் கூட்டம் நடைபெற்றது. அப்போது அவர்கள் கூறியது, எங்களுடன் பணியாற்றிய 74 நபர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நிலையில் அவர்களுக்கு அரசாங்கமும் மின்சார வாரியமும் எந்த விதத்திலும் உதவிகள் செய்யவில்லை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நுழைவுவாயில் கூட்டம் நடைபெறுகிறது என்றனர். நாங்கள் கேங்மேன்களாக 2021 பணியில் சேர்ந்து மின்சாரத்துறையில் அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு அடிப்படை சம்பளம் கூட வழங்காமல் சராசரி சம்பளத்தை விட குறைவாகவே வழங்கி வந்தனர். அதனை மாற்றி அமைத்து சம்பளம் வழங்க வேண்டும். எங்களை கேங்மேனில் இருந்து களப்பணியாளர்களாக பதவி உயர்வு தர வேண்டும். அதேபோல் 400 கிலோமீட்டர் தள்ளி பணி கொடுத்து இருப்பது மிகுந்த மன அழுத்தம் ஏற்படுகிறது. ஆகவே எங்கள் அனைவரையும் அந்தந்த மாவட்டத்திற்குள் பணி அமைத்திட வேண்டும். உடற்தகுதி தேர்வு மற்றும் எழுத்து தேர்வு பெற்ற விடுபட்ட கேங்மேன்களுக்கு மின்சார வாரிய நிர்வாக குழு அனுமதி அளித்தும் இதுவரை பணி வழங்காமல் உள்ளவர்களுக்கு உடனடியாக வேலை வழங்கிட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும் என்று கூறினார்கள். கோரிக்கை நிறைவேறாத நிலையில் ஆகஸ்ட் 19 முதல் தொடர் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று தெரிவித்தனர்.
ஏற்கனவே வந்து நம்ம கேங்மேன்களுக்கு 2 வருஷம் ட்ரைனிங், அதில் 15,000 மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த 15,000 எடுத்து எங்கள் குடும்ப வாழ்வாதாரமோ இல்லை குடும்பம் நடத்தவோ எங்களால் முடியல. அதுக்கப்புறம் 2 வருஷம் 1 வருஷம் ப்ரொபோஷனல் கொடுத்தாங்க. ஒரு வருஷம் ப்ரொபோஷனலில் 16,200. என்ன இந்த 15,000லேருந்து 1,200 மட்டும்தான் ஏற்றுனாங்க. அந்த 1,200 டோட்டலாக வந்து 16,200 தான். இதை வச்சு எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுது. அதனால் தமிழ்நாட்டில் அடிப்படை விதிகளின்படி 18,800 கொடுக்க வேண்டும். கள உதவியாளராக எங்களை அறிவித்து வேண்டும். மற்றும் ஒரு கோரிக்கை, 400, 500, 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கேங்மேன் நண்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வழங்க வேண்டும். இன்னும் மூன்றாவதான கோரிக்கை வந்து விடுபட்ட கேங்மேன்களுக்கு 5493 பேருக்கு பணி ஆணை வழங்க வேண்டும். இந்த 3 கோரிக்கையை தான் நாங்கள் அடிப்படையாக வச்சு இன்னைக்கு மாலை நேர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை தலைமை அலுவலகம் முன்பு மின்சார வாரியத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கவன ஈர்ப்பாட்டு ஆர்ப்பாட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கும் தமிழக அரசும் மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள் அவர்களும் கூர்ந்து கவனித்து எங்களுக்கு கள உதவியாளர், டிரான்ஸ்ஃபர் மற்றும் விடுபட்ட கேங்மேன்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும். அப்படி எங்களை கூப்பிட்டு பேசாமல் பணியாணை வழங்காமல் காலதாமதம் செய்தாலோ இல்லை எங்களை புறக்கணித்தாலோ வரும் மாதம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலவரையற்ற போராட்டம் தொடரும்.
உடன் மாநில செயலாளர்கள் கார்த்திக் குமார், மோகன், டெல்லி மண்டல தலைவர் ரமேஷ் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் இந்த நுழைவுவாயில் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.